கோவையில் ராகவேந்திரா சுவாமியின் 354-ஆம் ஆண்டையொட்டி ஆராதனை விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது.
கோவை சரவணம்பட்டியில் உள்ள ஜகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் 354வது ஆராதனை மகோத்சவ விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ குருமாதாஜி சர்வசித்தி பூஜை செய்து அதிகாலை முதல் ஹோமகுண்டம் அமைத்து சிறப்பு பூஜை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பால், தயிர், தேன், இளநீர், நெய், மஞ்சள், சந்தனம், வாசனை திரவியங்கள் கொண்டு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து 100 கிலோ மலர்கள் மற்றும் பூமாலைகள் கொண்டு அர்ச்சனை மங்கள ஆரத்தி நடைபெற்றது. பின்னர் ராகவேந்திர சிலை மலர்களால் அலங்காரம் செய்தனர். பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கி அன்னதானம் நடைபெற்றது.